குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சாறை சாறையா நடந்து போன இந்தி மக்களுக்கு நீங்க காட்டின இரக்கம் இதுதானா? அந்த மக்களை இப்ப ராமர் கோயிலை காண்பிச்சு திசை திருப்ப பாக்குறாங்க. அப்படின்னா கொரோனாவை விட கொடியவங்க யாருன்னா பாஜக அரசு தான். எங்களுக்கு படிப்பு தான் தேவைன்னு இந்தியில பேசும் ஒரு சிறுவனோட பழைய காணொலி அது. இந்த முறை வட மாநிலங்களிலும் பாஜக வெற்றி பெற முடியாது, அதுதான் உண்மை. இந்துக்களின் உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்துவோம். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் எல்லா இடத்திலையும் தோற்கடிக்கப்பட்டாகணும். இந்தியா கூட்டணியுடைய வெற்றியில தான் இந்தியாவுடைய எதிர்காலமே இருக்கு. அத்தகைய ஆட்சிகளை எல்லா இனம், மொழி, மத மக்களும் சம உரிமை கொண்டவர்களாக வாழ்வாங்க, வாழ வைப்பாங்க. தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டின பேரறிஞர் அண்ணாவின் பெயரால் அமைந்துள்ள நகருக்கு வந்திருக்கிறேன். அண்ணா மறைந்த போது தனது இரங்கல் கவிதையில் தலைவர் கலைஞர் அவர்கள் விழிமலர்கள் வேலாகும் வாளாகும் தீங்கொண்டு தமிழ்தாய்க்கு வருகிறதென்றால் என்று பாடினார். அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்காக தங்களுடைய உயிரை ஈந்த மொழிப்போர் தியாகிகள் நாள் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க வந்திருக்கிறேன். இத்தகைய எழுச்சிமிகு கூட்டத்தில் தலைவர் கலைஞர் நினைவுபடுத்தி நான் உரையாற்ற விரும்புகிறேன். என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு வயசுல தமிழ் கொடியோட ஓடி வந்த பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதல்லவேன்னு இந்தி திணிப்புக்கு எதிராக களம் கண்டவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவரது போராட்ட வரலாற்றை நான் விளக்கி சொல்லித்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ற அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட நம்முடைய தமிழின தலைவர் கலைஞருக்கு மொழிப்போர் தியாகிகள் நாளான இன்று திருச்சி தெற்கு மாவட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிலை உருவாக்கி இருக்கிறார்.
தலைவர் கலைஞர் நிறைவேற்ற பிறகு அவர் கட்டமைச்ச தமிழ்நாடெங்கும் பல இடங்கள்ல அவருக்கு சிலை நிறுவியிருந்தாலும் மொழிப்போர் தியாகிகள் நாளான இன்னைக்கு அவருக்கு சிலை. காரணம், இந்தியை எதிர்த்து போராடின காரணம். கள்ளக்குடி இருந்த மாவட்டத்துல சிலை திறந்திருக்கிறது, அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கிறதா அமைஞ்சிருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய தமிழ்குடியாம் தமிழ் நிலத்தில் இந்தி மொழி ஆதிக்க நிறுவ முயன்றவங்களை எதிர்த்து இருப்பது ஓர் உயிர், அது போக போவது ஒரு முறை, அது இந்த நாட்டுக்காக மொழிக்காக போகட்டும்னு தமிழ்காக்க உயிரையும் விலையாய் கொடுத்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாள் இந்த நாள். தமிழ்நாடு இதுவரையில் எத்தனையோ மொழிப்போர் களங்களை கண் சந்திச்சிருக்கு. எத்தனையோ மறவர்களை மொழிப்போர் களத்துல இழந்திருக்கு. மொழிப்போர் களத்துல அரசியல் தலைவர்கள் மட்டும் நிக்கல. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரோடு தமிழறிஞர்களும் சமய துறவிகளும் நின்னாங்க. உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுற அத்தனை பேரும் நின்னாங்க. ஆண்களும் பெண்களும் சரிசம சரிசமமா நின்னாங்க. பெண்கள் தனியா வந்தாங்களா? இல்ல, கை குழந்தைகளை கூட அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. உலகத்துல எந்த மொழிக்காகவும் இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்காது. அப்படி ஒரு போராட்டம் தான் நமது மொழி போராட்டம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற இருமாப்போடு நான் நிற்கிறேன். தமிழுக்காக உயிர்நீத்தவர்கள் தான் மொழிப்போர் தியாகிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்தில் கைதாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மறைந்த நடராசனும் தாளமுத்துவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கி நின்ற துப்பாக்கி குண்டுக்கு மார்பு காட்டி நின்ற அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் படையில் சிவகங்கை ராஜேந்திரனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுகள்ல தங்களோட தேக்கு மர தேகத்தை தீயால எரிச்சுக்கிட்ட கீழப்பழுவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, மாணவமணி மயிலாடுதுறை சாரங்கபாணி போன்றோரும் அமுது அருந்துவது போல நஞ்சருந்தி உயிரிழந்த கோவை பீளமேடு தண்டபாணி, கீரனூர் முத்து, விராலிமலை சண்முகம் போன்றோரும் இன்றைக்கு படங்களாக இருந்து உணர்வுகள்ல நிறைந்து நம்மை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தியாகிகள் எல்லோருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இவங்க தான் தமிழ் தாயின் புதல்வர்கள். தமிழ் தாயின் பாலருந்தி வளர்ந்த இந்த பிள்ளைகள் தான் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்து தமிழ் தாயை காத்தவர்கள். இந்த போராட்டத்துக்கு பிறகு நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா ஆட்சி அமைச்சது. யாரால ஆட்சிக்கு வந்தோங்கிறத மறந்தவர் அல்ல பேரறிஞர் அண்ணா அவர்கள். தமிழ் காக்கும் போராட்டத்தை முன்னெடுத்த இயக்கமான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல தமிழாட்சி தொடங்குச்சு. அது தமிழர் ஆட்சியா தொடருது. இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழ்நாட்டு இளைஞர்கள் வலம் வர இந்த இருமொழி கொள்கை தான் காரணம். மொழி பற்றுன்னா ஏதோ மொழியின் பழம்பெருமையை பேசுறதோட நிறுத்திக்குவாங்க அப்படிங்கன்னு இல்லை. மொழி அறிவை கல்வி அறிவோடு இணைத்தவர்கள் நாம். அதனாலதான் இந்தியாவிலே உயர்கல்வியிலே சிறந்து விளங்கும் மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழி போருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மொழி போரின் இலக்குக்கு செயல் வடிவம் கொடுத்தது. முதலமைச்சர் அண்ணா சட்டப்பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணு அன்று இருமொழி கொள்கை தீர்மானத்தை நிறைவேற்றினார். ரெண்டு நாள் கழிச்சு ஜனவரி இருபத்தி ஐந்து சென்னை நேப்பியர் பூங்காவில மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் நடந்துச்சு. இதுல பேசின முதலமைச்சர் அண்ணா, என்னால் ஆனதை செய்துவிட்டேன், இனி மைய அரசு தன்னால் ஆனதை செய்து கொள்ளட்டும், நான் குறுக்கே நிற்கப் போவதில்லை, தியாகத்தை செய்ய நாங்கள் தயார், ஆட்சியை பத்தி கூட கவலைப்படாம பேசினார். அப்படிப்பட்ட மரபுக்கு சொந்தக்காரர்கள் நாம். பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழ் மொழியை புறக்கணிச்சு இந்தி மொழியை திணிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
நாம் ஆளும் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அலுவல் மொழி தொடர்பான நாடாளுமன்ற குழு தலைவரான மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மாண்புமிகு குடியரசுத் தலைவரிடம் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அதுல தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளுக்கும் அந்த மொழிகளை பேசும் மக்களின் நலனுக்கும் எதிரான பரிந்துரைகள் இருந்துச்சு. உடனே அக்டோபர் பதினெட்டாம் நாள் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு சட்டமன்றத்துல துணிச்சலா எதிர்த்து தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு ஒன்றிய அரசை வலியுறுத்தினோம். இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசானது இந்திய மொழியை திணிக்கிறதுக்கு காரணம் இந்தி பேசும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான். பாஜகவுக்கு அதிகம் வாக்களிக்கிறது யாரு? வடமாநில மக்கள். குறைந்தபட்சம் இந்தி பேசும் வட மாநிலங்களுக்காவது எந்த நன்மையாவது செஞ்சிருக்காங்களா? கொரோனா காலத்துல திடீர்னு ஊரடங்கு போடப்பட்டதால தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு கூட இந்தி பேசுற மக்களுக்கு பேருந்து வசதியை ஏற்படுத்தி தராம பல நூறு கிலோமீட்டர் தூரம் மக்கள் நடந்து தங்களுடைய ஊருக்கு போன கொடுமையை பார்த்து நாம கண்ணீர் விட்டோம். பலர் தண்டவாளத்துல நசுங்கி இறந்தாங்க. அப்படின்னா கொரோனாவை விட கொடியவங்க யாருன்னா பாஜக அரசு தான். சாறை சாறையா நடந்து போன இந்தி மக்களுக்கு நீங்க காட்டின இரக்கம் இதுதானா? அந்த மக்களை இப்ப ராமர் கோயிலை காண்பிச்சு திசை திருப்ப பாக்குறாங்க. சமூக வலைதளங்கள்ல நான்கைந்து நாட்களா ஒரு காணொளி பரவி வருது. எங்களுக்கு படிப்பு தான் தேவைன்னு இந்தியில பேசும் ஒரு சிறுவனோட பழைய காணொளி அது. இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு பாஜக நினைக்குது. மக்களை ஏமாத்துற பாஜகவோட அரசியல் வடமாநில மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை. இந்த முறை வட மாநிலங்களிலும் பாஜக வெற்றி பெற முடியாது, அதுதான் உண்மை. லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்ற சேலம் இளைஞரணி மாநாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமான தீர்மானம், இந்துக்களின் உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்துவோம்.
இந்த பரப்புரையை எல்லாரும் செஞ்சாகணும். இது இளைஞரணிக்காக மட்டும் இல்ல, எல்லோரும் இந்த உறுதிமொழியாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாஜக தன்னை காப்பாத்தி மத்த கையில எடு மத்ததை கையில் எடுக்குது. நாம இந்தியாவை காக்க பாஜகவின் தோல்விகளை, அவங்களோட தமிழ் மொழி விரோத போக்க அம்பலப்படுத்துவோம். பாஜகவோட தோல்விகளை நாம் பட்டியலிடணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூற்றி பதினாலு ரூபாயாக இருந்த சமையல் சிலிண்டர் விலை இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய். எழுபத்தி ரெண்டு ரூபாயாக இருந்த ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ நூத்தி ரெண்டு ரூபாய். ஐம்பத்தஞ்சு ரூபாயாக இருந்த டீசல் இப்போ தொண்ணூத்தி நான்கு ரூபாய். இப்படி அத்தியாவசிய பொருட்களோட விலையேற்றத்தையும் பட்டியல் போட்டுட்டே போகலாம். இவ்வளவு நாளா பாஜக கூடவே இருந்து அவங்களோட மக்கள் விரோத செயல்கள் எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டவர் தான் பழனிசாமி. பாஜகவோட பாதம் தாங்கியா பவனி வராரு. தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் டெல்லியில அடகு வச்சாரு. தன்னுடைய நாற்காலியை காப்பாத்துறதுலயே நான்கு ஆண்டுகள் ஓட்டிட்டாரு. பாஜகவோட கூட்டணியை வச்சு குடியுரிமை திருத்த சட்டத்தை, மூன்று வேளாண் சட்டத்தையும் ஆதரிச்சாரு. நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒரே நாள்ல யூனியன் பிரதேசம் மாத்தின சட்டத்தை ஆதரிச்சாரு. ஜிஎஸ்டி எதிர்க்காம மாநில நிதிநிலைய பாதாளத்துக்கு தள்ளினாரு. தமிழ் மொழியையும் புறக்கணிச்சு இந்தி திணிப்புக்கு உதவினாரு. அதனால்தான் மக்களால் தோற்கடிக்கவும் பட்டார். பாஜகவோடு சேர்ந்து சிறுபான்மை சகோதரர்களுக்கு அவரும் அதிமுகவும் பண்ண துரோகத்தை மறைச்சு இப்போ ஒரு நாடகம் போடுகிறார். அதை தான் தம்பி தயாநிதி சொன்னார். ஆனா சிறுபான்மையின மக்கள் அவர் பண்ண துரோகங்களை மறக்கல, மறக்கவும் மாட்டாங்க. நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் எல்லா இடத்திலையும் தோற்கடிக்கப்பட்டாகணும்.
இந்தியா கூட்டணியுடைய வெற்றியில தான் இந்தியாவுடைய எதிர்காலமே இருக்கு. இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி உண்மையான கூட்டாட்சி அமையும். அத்தகைய ஆட்சிகளை எல்லா இனம், மொழி, மத மக்களும் சம உரிமை கொண்டவர்களாக வாழ்வாங்க, வாழ வைப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமநிலை சமுதாயத்தை அமைக்க மொழிப்போர் தியாகிகளுடைய தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம், வென்று காட்டுவோம். தன்னை ஈந்து தமிழை காக்கும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, மொழிப்போர் வீரர்களின் தியாகம் வெல்க. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.